எல்லோ காத்தலிங்க தானம் அவர் கேரமாய் தான் நடந்தார் மாரிமை தந்தான.
எல்லோ காத்தலிங்க சாமி அங்கே விதையனும் போக மாறி நானும்.
தம்பி, உனது நாடு நகரம் நன்றாக இருக்கின்றது. ஆகையால் உனது நாடு
எல்லோ காத்தலிங்க சாமி அங்கே சீக்கிரமாய் போக மாறி நானும்.
நகரம் நன்றாக இருக்கின்றது.
அச்சா.
ஆகையால் என் சின்னான் என்ன கேட்கின்றான் தெரியுமா?
என்ன கேட்கின்ற?
அண்ணா, 12 மணி வெயிலிலே வந்திருக்கிறீர்கள்.
கடுமையா களைஞ்சி போனேன்.
ஆமா, ஆகையால் நம்மிடத்தில் ராகந்தித்த தாம்பூலம் அருந்துவதற்கு ஏதாவது தடை இருக்கா அண்ணா?
ஒரு விதமான தடையும் இல்லையா அண்ணா?
அப்படியானால் வாருங்கள் என்ற சிம்மாசனத்திலே இருந்து தாகம் தீர்த்து தாம்பூலம் அருந்து என்ன மாதிரி இறந்துன்றார்கள் தெரியும்.
என்ன மாதிரி இருந்திருந்தார்கள்?
அவர் வாழ்க்கையெல்லோ தின்னான் தான் எடுத்து பக்குவமாய் காத்தான் கை கொடுத்தே. இப்பொழுது தாகம் தீர்த்து தாம்பூலம் தரித்து விட்டோம். அண்ணா, நாங்கள் இப்படியே சற்று இருக்காமல் ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுவோம்.
என்ன விளையாட்டு விளையாடு?
சூதாட்டமோ அண்ணா?
சூதாடுவது அரச குலத்துக்கு கெட்ட வேலையா?
ஓஹோ, அப்படியாக இருந்தால் அப்படியல்ல, ஏதாவது ஒரு பந்தயம் வைத்து சூதாடுவோம் அண்ணா.
என்ன மாதிரியான பந்தயம் வைத்தாடும்?
100க்கு 100 பராயம் வைத்து சூதாடுவோம் அண்ணா.
சரி, அப்படியான நீங்களே முன்பதாக ஆடு.
சரிதான். ஓஹோ அண்ணா, 100க்கு 100 பராயம் வைத்து சூதாடுவது நல்லதா போல் தெரியவில்லை.
ம்.
ஆகையால் நான் ஒன்று தெரிவிக்கின்றேன், நீங்கள் கேட்பாயாக.
தெரிவி.
தம்பி, உனது நாடு நகரம். ஆகையால் நான் ஆடி தோற்றுவிட்டால் எனது நாடு நகரத்தை அனைத்தையும் இழந்து உனக்கு கீழே அடப்பக்காரனாக விரும்பும்.
ஓஹோ,
அதே போல நீயும் மீது விளக்கு ஏதாவது தடை இருக்காது.
ஒரு விதம் தடையும் இல்லையாண்டா?
அப்படியானால் உனது நாடாகியவரையா நீயே முதல் சூதை போடுவார்கள் என்று சொல்லத்தானே இந்த தொட்டியத்தை நான் என்ன மாதிரி சூதை போடுவேன் தெரியுமா?
எப்படி போடுவது?
அவர் ஓராட்டம் ஓராட்டம் சூதறிந்தேன் அன்பியலை ஒன்றாக வந்தேன் பாராயே.
அண்ணாயிராவும் அங்கே ஓராட்டம் போராட்டம் தூதரில்லை நம்பியரே தூதரில்லை நானும் போராட்டமோ நம்பி நான் தோற்றேனடாம்.
நானும் வீராட்டம் வீராட்டம் சூதறிந்தேன் அன்னையரே சூதறிந்தேன் உங்கள் வீராட்டமோ பொன்றாக சூதில் தோற்றது கிடையாது என்று உன்முன் சூதில் தோற்றுவிட்டேன்.
ஆஹா.
நானோ எனது தாயாரை ஒரு ஐயப்பு மாலை குளித்த புகையா. அப்படியானால் அவளை நான் பார்க்க வேண்டும், அவளிடம் நான் செல்ல வேண்டும். ஆகையால் தம்பி சின்னான், நீயோ உனது மாளிகைக்கு சென்று விடு.
ஓ.
நான் அந்த மங்கையிடம் முருகனும் சென்று விட போகின்றேன்
வந்து இவ்வளவு நீ
என்று சொல்லும் போது தம்பி நான் பெற மாட்டேன், பெற மாட்டேன், நான் பெற மாட்டேன், பெற மாட்டேன்.
அன்னை நான் விடமாட்டேன், அன்னை நான் விடமாட்டேன், விடமாட்டேன்.
நீயும் வரச்சென்றாலும் தாயார் என்னை கோபித்தாலும், தம்பி நீயும் வரச்சென்றாலும் தாயார் என்னை கோபித்தாலும், தையலால் மாலைய மாமனை செய்யாமல் பெற மாட்டேன், பெற மாட்டேன், நான் பெற மாட்டேன், பெற மாட்டேன்.
அன்னை என்னை கோபித்தாலும் தாயார் என்னை கோபித்தாலும்
மாட்டேன், நான் விடமாட்டேன், விடமாட்டேன்.
நான் விடமாட்டேன், அன்னை நான் விடமாட்டேன், விடமாட்டேன்.
நான் விடமாட்டேன், விடமாட்டேன், நான் விடமாட்டேன், விடமாட்டேன்.
அண்ணா,
இது என்னது பிடிவாதம்? நீங்கள் ஒரு கணம் உங்கள் தாயாருடன் சென்று வாருங்கள்.
ஆஹா.
ஆகையால்.